Kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களின் வீடுகளுக்கு சென்ற தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு ஆறுதல் கூறி விசாரணை மேற்கொண்டார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவபிரகாசம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவபிரகாசம், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் சுகன்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் தமிழகத்தையே பரபரப்புக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த கள்ளச்சாராயம் குடித்து மேலும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் குறிப்பாக ஆறு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று உள்ளனர், சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பெண்கள் உயிரிழப்பு மற்றும் பெண்கள் கள்ளச்சாராயம் குறித்து விசாரணை செய்ததற்காக தேசிய மகளிர் ஆணையம் நடிகர் குஷ்பு நடிகை குஷ்பு தலைமையில் ஒரு குழு அமைத்து உத்தரவு பிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து நடிகை குஷ்பு தலைமையிலான மூன்று பேர் கொண்ட குழு இன்று கள்ளக்குறிச்சி காவல் நிலையம் மற்றும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டு விரிவான விசாரணை செய்தனர். அதனைத் தொடர்ந்து கருணாபுரம் பகுதியில் சென்று குஷ்பு வீடு வீடாக எந்தெந்த வீடுகளில் யார் யார்கள் இறந்தார்கள், அவர்கள் இறப்பதற்கான காரணம் இந்த சாராயம் குடித்தது எதனால் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த விசாரணையில் ஏராளமான பெண்கள் குஷ்புவை கண்டதும் கண்ணீர் வடிக்க பேசக்கூடிய சம்பவங்கள்லாம் தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த கள்ளச்சாராயம் இந்த பகுதியில் எந்த அளவுக்கு விற்பனையானது, எவ்வளவு ஆண்டுகள் விற்பனையானது, இந்த கள்ளச்சாராயத்தினால் பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளனர், அதே சமயம் ஆண்களும் எந்த அளவுக்கு இந்த கள்ளச்சாராயத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறித்தெல்லாம் கருணாபுரம் பகுதியில் குஷ்பு அவர்கள் விரிவாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார். சுகன்யா.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சிவபிரகாசம்.